வணக்கம். sentanal YouTube தளத்தினுடைய உறவுகள் அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நாங்கள் முதல் இப்போ ஒரு கிட்ட 6 மாதத்துக்கு முதல் மன்னார் மடு பிரதேச பிரிவில் இருக்கிற பண்டி விரிச்சான் என்ற பிரதேசத்தில் இருக்கிற ஒரு கேன்சர் உபரேஷன் செய்யப்பட்ட ஒரு ஐயாவினுடைய பதிவை நாங்கள் தந்திருந்தோம். அதற்காக அந்த பதிவிற்காக வெளிநாட்டிலே இருந்து, அதாவது லண்டனில் இருந்து பேர் குறிப்பிடாத ஒரு அன்பர் பணத்தினை அனுப்பியிருக்கின்றார். ஒரு 15,000 ரூபாய் பணத்தினை அனுப்பியிருக்கின்றார். அவருடைய அந்த பணத்தினை வழங்குவதற்காக அவருடைய வீட்டிலே நிற்கின்றோம். அந்த ரவீந்திரன் என்பவருடைய வீட்டிலே நிற்கிறோம். நாங்கள் உள்ளே சென்று அவர்களுடைய நிலைமைகளை பார்த்து அவர்களுக்கு அந்த பணத்தை வழங்குவதற்காக அந்த இடத்துல வருகை இருக்கின்றோம். வணக்கம்மா. நான் ஏற்கனவே உங்களோட பதிவு ஒன்றை நாங்கள் எங்களோட sentanal YouTube தளத்திலே பதிவு செய்திருந்தோம். அந்த பதிவின் ஊடாக லண்டனில் இருக்கக்கூடிய பெயர் குறிப்பிட விரும்பாத ஒரு அன்பர் உங்களுக்கு ஒரு 15,000 ரூபாய் பணத்தினை அனுப்பி இருக்கின்றார் உங்களுடைய கணவரனுடைய மருத்துவ செலவுக்காக. இப்பொழுது உங்களுடைய கணவர் நேற்று மன்னார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் என்று கூறுகின்றீர்கள். அதை பற்றியும் நீங்கள் கூறுங்க.
அவருக்கு நேற்று 3 4 நாளாக அந்த சலத்தோட வந்து யூரினோட ரத்தம் கலந்து போய் கொண்டு இருந்தது. பிறகு நேற்று கொண்டு போனான் வார்டுக்கு. கொண்டு போக அவங்க வார்டில் மறிச்சிட்டாங்க. இனி இன்றைக்குத்தான் அந்த ஸ்கேனுங்கள் அந்த கேமரா விட்டு செக் பண்ணி எல்லாம் எடுத்து பார்த்து சொல்கிறோன்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ இன்றைக்கு ஒரு கிளினிக் கொண்டும் இருக்கிறவருக்கு அதை எல்லாம் முடியத்தான் என்ன மாதிரின்னு சொல்லி தெரியும். அவங்க சொல்லப்போ இந்த பணம் தந்து உதவியதுக்கு ரொம்ப நன்றி. இவ்வளோ கஷ்டத்துலையும் நின்ற நான் கொண்டு போக வழி இல்லாமல் இந்த தம்பி கொண்டாந்து இந்த 15,000 ரூபாய் காசு எனக்கு தந்தது பெரிய ஒரு உதவியாக இருக்குது. உங்களுக்கு ரொம்ப நன்றி.